ஹாய் ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு சென்டில் வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு பழைய வீடு தான் வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குது குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ இசட் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது பாத வசதி பார்த்திங்கன்னா முப்பது அடி இருபத்தி மூணு அடி பாத வசதி இருக்குது தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது போர் தண்ணி வசதியும் இருக்குது ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க அந்த ஏரியாவில் ஒரு செண்டோட ரேட்டே ஏழு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு ஸோ இவங்க வந்து காலி இடத்துக்கான ரேட்டு தான் சொல்கிறாங்க இது இல்லாமல் இருபது லட்சம் இந்த வீட்டுக்கு லோனும் இருக்குது ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ